வாசகம் திருதூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாடு நூலில் இருந்த வாசகம் அதிகாரம் நான்கு வசனம் ஒன்று முதல் பதினொன்று முடிய நான் ஒரு காட்சி கண்டேன் விண்ணகத்தில் ஒரு கதவு திறந்திருந்தது நான் முதலில் கேட்ட அதே குரல் எக்காலம் போல முழுங்கியது இவ்விடத்துக்கு ஏறிவா இனி நடக்க வேண்டியதை உனக்கு காட்டுவேன் என்றது உடனே தூய ஆவி என்னை ஆட்கொண்டது விண்ணகத்தில் அரியணை உண்டு இருந்தது அதில் ஒரு பெர் வீட்டில் அவரது தோற்றம் படுகை போலும் மாணிக்கம் போலும் இருந்தது மரகதம் போன்ற வானவில் அந்த அரியணையை சூழ்ந்திருந்தது அரியணையை சுற்றி இருபத்தி நான்கு அரியணைகள் போடப்பட்டிருந்தன அவற்றில் இருபத்தி நான்கு மூப்பர்கள் வீட்டிருந்தார்கள் அவர்கள் வெண்ணாடை அணிந்திருந்தார்கள் தலையில் பொன்முடி சூடியிருந்தார்கள் அரியணையிலிருந்து மின்னலும் பேரெரிச்சலும் இடிமுழக்கமும் கிளம்பின அரியணை முன் ஏழு தீவட்டிகள் எரிந்து கொண்டிருந்தன அவை கடவுளின் ஏழு ஆவிகளே அரியணை முன் பளிங்கையொத்த தெளிந்த கடல் போன்ற ஒன்று தென்பட்டது நடுவில் அரியணையை சுற்றிலும் நான்கு உயிர்கள் காணப்பட்டன முன்புறமும் பின்புறமும் அவற்றுக்கு கண்கள் இருந்தன அவ்வுயிர்களில் முதலாவது சிங்கம் போலும் இரண்டாவது இளங்காலை போலும் தோன்றின மூன்றாவதற்கு முகம் இருந்தது நான்காவது பறக்கும் கழுகை ஒத்திருந்தது இந்த நான்கு உயிர்கள் ஒவ்வொன்றுக்கும் ஆறு சிறகுகள் இருந்தன உள்ளும் புறமும் கண்கள் திறந்திருந்தன தூயவர் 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 எல்லாம் வல்ல கடவுளாகி ஆண்டவர் இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் எவரே என்று அந்த உயிர்கள் அல்லும் பகல் இடைவிராது பாடிக்கொண்டிருந்தன அரியணையில் வீற்றிருப்பவரே என்றென்றும் வாழ்பவரை அவை போற்றி புகழ்ந்து அவருக்கு நன்றி செலுத்திய போதெல்லாம் இருபத்தி நான்கு மூப்பர்கள் அரியணையில் வீட்டிருந்தவர் முன் விழுந்து என்றென்றும் வாழ்கின்ற அவரை வணங்கினார்கள் தங்கள் பொன்முடியை அரியணை முன் வைத்து எங்கள் ஆண்டவரே எங்கள் கடவுளே மாட்சியும் மாண்பும் வல்லமையும் பெற நீர் தகுதி பெற்றவர் ஏனெனில் அனைத்தையும் படைத்தவர் நீரே உமது திருவளப்படியே அவை உண்டாயின படைக்கப்பட்டன என்று பாடினார்கள் இது ஆண்டவர் வழங்கும் அருள் இறைவா உமக்கு நன்றி இன்றைய நச்செய்தி புனித லூகா எழுதி நச்சையிலிருந்து வாசகம் அதிகாரம் பத்தொன்பது வசனம் பதினொன்று முதல் இருபத்தி எட்டு முடிய அக்காலத்தில் இயேசு எரிசிலிமை நெருங்கி வந்து கொண்டிருந்தார் அவர் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் இரையாச்சி உடனடியாக தோன்றப் போகிறது என்று நினைத்தார்கள் அப்போது இயேசு மேலும் ஒரு உவமை சொன்னார் உயர் குடிமகன் ஒருவர் ஆட்சி உரிமை பெற தொலை நாட்டுக்குப் போக புறப்பட்டார் அப்போது அவர் தம் பணியாளர்கள் பத்து பேரை அழைத்து பத்து மினாக்களை அவர்களிடம் கொடுத்து அவர்களை நோக்கி நான் வரை இவற்றை வைத்து வாணிகம் செய்யுங்கள் என்று சொன்னார் அவருடைய குடிமக்களை அவரை வெறுத்தனர் எனவே இவர் அரசராக இருப்பது எங்களுக்கு விருப்பமில்லை என்று சொல்லி தூது அனுப்பினார்கள் இருப்பினும் அவர் ஆட்சி உரிமை பெற்று திரும்பி வந்தார் பின்னர் தம்மிடம் பணம் வாங்கியிருந்த பணியாளர் ஒவ்வொருவரும் ஈட்டியது எவ்வளவு என்று அறிய அவர் அவர்களை கூப்பிட்டு அனுப்பினார் முதலாம் பணியாளர் வந்து ஐயா உமது மினாவை கொண்டு பத்து மினாக்களை சேர்த்துள்ளேன் என்றார் அதற்கு அவர் அவரிடம் நன்று நல்ல பணியாளரே மிக சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்கு உரியவராயிருந்தீர் எனவே பத்து நகர்களுக்கு இரு என்றார் இரண்டாம் பணியாளர் வந்து ஐயா உமது மினாவை கொண்டு ஐந்து மினாக்களை ஈட்டியுள்ளேன் என்றார் அவர் எனவே நீர் ஐந்து நகருக்கு இரு என்று அவரிடம் சொன்னார் வேறொருவர் வந்து ஐயா இதோ உமது மினா ஒரு கைக்கூட்டியில் முடித்து வைத்திருக்கிறேன் ஏனெனில் நீர் கண்டிப்புள்ளவர் என்று உமக்கு அஞ்சு இப்படி செய்தேன் நீர் வைக்காததை எடுக்கிறவர் நீர் விதைக்காததை அறுக்கிறவர் என்றார் அதற்கு அவர் அவரிடம் பொல்லாத பணியாலே உன் வாய்சொலை கொண்டே உனக்கு தீர்ப்பிடுகிறேன் நான் கண்டிப்பானவன் வைக்காததை எடுக்கிறவன் விதைக்காததை அறுக்கிறவன் என உனக்கு தெரியும் அல்லவா அப்படியானால் ஏன் என் பணத்தை வட்டிக்கடையில் எடுத்து வைக்கவில்லை நான் வந்து அதை வட்டியோடு சேர்த்து பெற்றிருப்பேனே என்றார் பின்பு அருகில் நின்றவர்களிடம் அந்த மினாவை அவனிடமிருந்து எடுத்து பத்து மினாக்கள் உள்ளவருக்கு கொடுங்கள் என்றார் அதற்கு அவர்கள் ஐயா அவரிடம் பத்து மினாக்கள் இருக்கின்றனவே என்றார்கள் அவரோ உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும் இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என உங்களுக்கு சொல்கிறேன் என்றார் மேலும் அவர் நான் அரசனாக இருப்பதை விரும்பாத என் பகைவர்களை இங்கு கொண்டு வந்து என் முன் படுகொலை செய்யுங்கள் என்று சொன்னார் இவற்றை சொன்ன பின்பு இயேசு அவர்களுக்கு முன்பாக எருசலேமுக்கு புறப்பட்டு சென்றார் இது கிறிஸ்துவங்கம் வழங்கும் செய்தி கிறிஸ்துவே உமக்கு போக